அனைவருக்கும் வணக்கம். நான் சதீஷ்குமார், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில சட்ட விழிப்புணர்வு அணி செயலாளர். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம திருப்பூர் வடக்கு பொங்குபாளையம் கிராமத்திற்குட்பட்ட காலம்பாளையம் பகுதியில் காலாவதியான கல்குவாரிகளாக இருக்குது. அதில் மாவட்ட ஆட்சியரினுடைய உத்தரவு அடிப்படையில் திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் கழிவு குப்பைகளை கொட்டிட்டு வருது. ஏற்கனவே நம்ம பசுமை தீர்ப்பாயத்துக்கு இந்த விஷயத்தை கொண்டு சென்று ஒரு உத்தரவு வாங்கியிருந்தோம். ஆனால் அந்த உத்தரவுப்படி இங்கே குப்பையை கொட்டக்கூடாது, இவங்க வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட குப்பை கொட்டுறதுக்கு எந்த ஒரு அனுமதியும் வாங்கலை, குப்பைகள் எதுவும் தரம் பிரிக்கப்படலை, செக்ரிகேட் பண்ணாமல் இவங்க வந்து விதிகளை மீறி இங்கே வந்து குப்பையை கொட்டி இங்கே இருக்கக்கூடிய தண்ணி, காற்று, மண்ணுக்கு வந்து கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தி எங்கள் பகுதியிலெல்லாம் சுற்றியும் துர்நாற்றம் வீசுது. நிலத்தடி நீரெல்லாம் வந்து விரைவாக வந்து கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையில் இன்னைக்கு வாகனங்களை தடுத்து நிறுத்தி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு நம்ம அமைப்பு சார்பிலையும் பல்வேறு இயக்கங்களையும் அழைப்பு விடுத்திருந்தோம். அந்த சூழ்நிலையில் காலையில் வாகனங்களை தடுத்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்க முயற்சி செய்த போது காவல்துறை, பெருமாநல்லூர் காவல்துறை தரப்புல இருந்து வாகனங்களை தடுத்தது வந்து சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்மளை இங்கே ஸ்டேஷனுக்கு அழைச்சி வந்திருந்தாங்க. நீங்கள் வாகனங்களை தடுக்கக்கூடாது, அறவழியில் அகிம்சை வழியில் நீங்கள் போராடுங்க, சட்டப்படி போராடுங்க, ஆனால் வந்து வாகனங்களை நீங்கள் வந்து குப்பை வண்டியை தடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வந்து சட்டப்படி வந்து வாகனங்களை வந்து ஒரு வாகனத்தில் சட்டப்படி விதிகளை மீறி குப்பைகளை வந்து தரம் பிரிக்காமல் கொண்டு வரும்போது அதை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை சொன்னோம். இருந்தாலும் காவல்துறை தரப்பில் இந்த விஷயங்களை சொன்னாங்க. இப்போ அடுத்தது வந்து சட்டப்படி இந்த விஷயத்தை நம்ம முன்னெடுப்போம். இந்த நாம் இன்னைக்கு அறிவித்தபடி தொடர் உண்ணாவிரத போராட்டம் நம்மளுடைய அனைத்து இயக்கங்களையும் நம்ம முக்கியமான நிர்வாகிகளையும் கலந்து ஆலோசித்து நாளை அல்லது நாளை மறுநாள் எப்போ வந்து போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி விரைவில் வந்து அறிவித்து போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம். ஏன்னா இங்கே திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளே சுமார் 100லிருந்து, அதாவது இந்த பிரைவேட் ஒப்பந்தம் எடுக்கப்பட்ட SWMS அப்படின்ற நிறுவனத்துக்கு மட்டும் 100 கோடிக்கு பக்கம் பணம் ஒதுக்கிட்டு இருக்காங்க இந்த குப்பையை வந்து செக்ரிகேஷன் பண்ணி கொண்டு போய் கொட்டுறதுக்கு, தரம் பிரிக்கிறதுக்கெல்லாம். அது போக மாநகராட்சிக்குள்ளேயே வந்து ஒரு 300 கோடிக்கு மேலே வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து கடுமையான முறைகேடு நடந்துட்டு இருக்கு. இதையே அப்படியே மூடி மறைக்கிறதுக்கு இந்த பாறைக்குழிகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் நம்ம தொடர்ந்து வந்து முயற்சி செய்கிறோம். திருப்பூர் முழுக்க திடக்கழிவு மேலாண்மை விதியும் பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை விதியும் வந்து அமல்படுத்த சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் மாநகர ஆணையரும் சரி, திருப்பூர் மாவட்ட ஆட்சியரும் சரி, அதை செயல்படுத்துறதுக்கு பதிலாக தொடர்ந்து சட்டவிரோத வேலையில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சட்டத்தை நம்ம வந்து இதெல்லாம் தப்பு, இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது, விதிகளுக்கு உட்பட்டு மறுசுழற்சி மறுபயன்பாடு செய்யுங்க, குப்பையெல்லாம் தரம் பிரிங்க, வகைப்படுத்துங்கன்னு சொன்னால் அதை இது பண்ணுறதில்ல. இப்போ நம்ம ஊரில் கொட்டிட்டு இருக்கக்கூடிய இதையை வந்து தடுத்து நிறுத்தி ஒரு முன் மாதிரியான ஒரு கிராமமாக உருவாக்கணும். இங்கே திருப்பூரில் எங்கேயுமே இவங்க வந்து இந்த மாதிரி தரம் பிரிக்காத, வகைப்படுத்தாத பிளாஸ்டிக்கள் உட்பட அனைத்து குப்பைகளையும் கொட்டுவதை தடுத்து நிறுத்தணும். இன்னைக்கு வந்து இவர்கள் வந்து சட்டத்திற்கு உட்பட்டு செய்யறதுக்கு மேலே சட்டத்தை மீறி செய்கிறாங்க. சட்டத்தை மீறி செய்கிறத அறவழியில் அகிம்சை முறையில் சட்டப்படி தடுத்து நிறுத்துவோன்னு கேட்டுக்கிறேன். இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து தொடர்ந்து வந்து காவல் நிலையத்துக்கும் அங்கேயும் போராட்ட களத்தையும் வந்து தொடர்ந்து பல்வேறு மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
தொடர்ந்து வந்து என்னுடைய தொலைபேசி வந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதுனால நிறைய பேர் வந்து தொடர்பு கொள்ள முடியாமல் வந்து இப்போ நம்ம காவல் நிலையத்திலையும் அங்கே போராட்ட களத்திலையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க, வாங்க. இங்கே மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, எல்லா பக்கம் இருக்குது. அதனால குப்பையை வந்து கையாள்வதை மாநகராட்சி நிர்வாகமாகட்டும் தமிழ்நாடு அரசாகட்டும் சட்டப்படி முன்னெடுத்து அதை சரி பண்ணணும். எல்லா பக்கம் குப்பையை பிரச்சனையை முதல்ல தடுக்கணும். நம்ம இது ஒரு முன்மாதிரி எடுத்துக்கிட்டு அடுத்த கட்ட போராட்டத்துக்கு முன் கொண்டு போவோம். அடுத்த கட்டமாக உண்ணாவிரத போராட்டம் நடக்கும். தேதியை விரைவில் அறிவிப்போம். நன்றி.